இருபத்து <San> ஏழு ஒன்று தான் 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 சீரியல் கேர்டுகளை ஒரு சாராயத்தை எடுத்து ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தੰதியா பரிசளிக்கும் ஒரு பெரிய ஹோட்டல் அதுவட்ட வேலூர் அருகே அருகாமையில் இருக்கிறா நெருக்கொண்டே போடி அந்த ஆட்டத்துக்கு சீரியல் கொடுத்தா அந்த ஹோட்டல் தான்டா ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தੰதியா வாங்க நம்ம சீரியல் ஆட்டங்கள் கேளியா அருமையான ஆட்டனா சீரியல் தரப்பட்டா வாங்க जी साबा फिर महसूल मिला ठीक कर दिया तो बाबा फिर बड़ा मिला भी नजरी एक टैटी आयेगा इन्हीं को लेके बुके लगाया जीवन दे देगा एंगल वाला छोड़े अच्छी लगी एंगल दिल है बच्चा जो बड़ी दीगा बड़ा तो घर का भांगी चंडीड़ा तीन बड़ी जगह याद किया अरे बड़ा கஹிரங்கலா வீரத்தோடு வீர செயல் காண்க. இங்கு கூடியுள்ளவங்களுக்கு கூடியிருக்கிறோம். மேற்குண்டப்பட்டி அரணநாத் அவர்கள் மூலமாக தங்களையாக போதனை செய்கின்றார்கள். ஊருக்கு முன்னால் பொதுியின் தரிசனங்கள் பெருமளவில் பாவணத்திற்கு இருந்து செய்கிறமா. ஊரை மாமடத்திற்கு பெருமை சேர்க்கிறமா.